ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை இந்த பாசுர வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் பதினொன்று. முதலில் நாம் திருப்பாவை தனியன்களை சேவிக்கலாம். நீலாதுங்க ஸ்தனகிரிதடி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் சுபம் ஸ்ருதிசதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகிலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடே நீ வெங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே! குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே! புற்றரவல்குல் புனமையிலே போதராய், புற்றரவல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய், எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே! புற்றரவல்குள் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை பதினோராவது பாசுரத்திற்கான விளக்கம். இதில் கண்ணனைப் போல விருந்தாவனத்திலேயே மிகவும் விரும்பப்படும் ஒரு கோபிகையை எழுப்புகின்றாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் வர்ணாசிரம தர்மங்கள் முறையாக கடைபிடிக்கப்பட வேண்டிய அவசியம் காட்டப்பட்டுள்ளது.
கண்ணனை எண்ணி நோற்காமல் அவன்தான் நம்மை எண்ணி நோற்று இங்கு வரட்டுமே என்றெண்ணி எல்லாவற்றிலும் சிறந்தவளான ஒரு பக்தி பெண் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுகின்றாளாம். எல்லாமே கன்றுகள் போல இளமையான பசு கூட்டங்கள் பலவற்றை கறப்பதில் ஈடுபட்டுள்ளவர்களும் பகைவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களது திறமை அழியும்படி போர் புரிய வல்ல குற்றமற்ற போர் வீரர்களை பெற்ற ஆயர்குலத்திலிருந்து வந்த பொன் கொடி போன்றவளே, புற்றிலே உள்ள நாகத்தின் படம் போன்ற மறைவிடத்தையும் காட்டில் உலவும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, எழுந்து வா. நமது ஆயர்குடி பெண்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்திலே கூடி மேக நிறத்தான கண்ணனது திருப்பெயர்களை கூறி பாடி மகிழ்கின்றோம். நீயோ அசையவும் இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. அப்படி என்ன பெருஞ்செல்வமடி, பெரும் சோம்பல் உனக்கு? இந்த உறக்கத்தில் உனக்கு என்ன அத்தனை ஈடுபாடு? எழுந்து வா என வெளியில் உள்ள கோபியர்கள் உள்ளே உறங்கும் பெண்ணை எழுப்புவதாக அமைந்துள்ள அருமையான பாசுரமாகும் இது. அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகளுக்கான பொருள். கற்று கறவை. ஆயர்பாடியில் கண்ணன் வந்த பின்பு கிழமாடுகள் கிடையாது. பால் மரத்து போனவையும் இல்லை. எல்லாமே இளம் பருவத்தவை, கறப்பவை, கன்றாகிய கறவைகள். கண்ணனுக்கு கன்றுகளிடத்திலேயே அத்தனை ஈடுபாடு. கன்று மேய்த்து இனி துகந்த காலாய் என்பார் திருமங்கை மன்னன். திவத்திலும் பசு நிறை மேய் புவத்தி, அதாவது பரமபதத்தில் கூட மாடு மேய்க்கும் விருப்பம் அவனுக்கு. கன்றுகள் ஓட வேண்டி செவியில் கட்டெரும்பை விட்டு அவற்றுடன் குறும்பு செய்வான் கோபாலன். அது மட்டுமல்ல, இந்த கற்று கறவை என்ற வார்த்தையில் கோவலர்கள் கன்றை உடைய மாடுகளைத்தான் கறப்பார்களே ஒழிய கன்று இறந்த தாய்மாடுகளை கறக்க மாட்டார்கள். அதாவது வைக்கோல் கன்று காட்டி ஏமாற்றி கறக்க மாட்டார்கள். இக்காலத்தில் நகர்ப்புறங்களில் வைக்கோல் கன்றுகளை காட்டி தாய் மாடுகளை ஏமாற்றி பால் கறப்போரை நாம் கண்கூடாக காண்கிறோம். அக்ரிணையாகிய மாடுகளை கூட ஏமாற்ற நினைக்காத அற உள்ளம் படைத்தவர்கள் ஆயர்பாடி இடைக்குல மரபினர். மேலும் ஒரு கன்று பால் குடிப்பதை மறந்து போகும் முன்பே தாய் தன் வயிற்றில் கருக்கொண்டு விடுமாம். அதாவது ஒரு கன்று பால் மறத்தலும் அடுத்த கன்றை மாடு ஈனுவதும் தொடர்ச்சியாக நடக்குமாம். அதனால்தான் கற்று கறவை என்று உரைக்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக கணங்கள் பல கறந்து என்ற சொல்லுக்கான பொருள். அப்படி ஒன்றல்ல பல. ஒரு மாட்டை கறப்பதே பெரிய கடினமான வேலை, அருங்கலை. அப்படி பல மாடுகளை தனி ஒருவனாகவே கறக்கும் கலைவல்ல ஆயர்கள் உள்ள ஊர் இது. எம்பெருமான் ஒருவனே எல்லா ஆத்மாக்களையும் அடக்கி ஆள்வது போல. அடுத்ததாக செற்றார் திரள் அழிய என்ற வார்த்தைக்கான பொருள். பால் கறப்பவர்கள்தானே என்று எண்ண ஒண்ணாது விரோதிகள் படையெடுத்து வந்தால் அப்படியே பால் குவளையை கீழே போட்டுவிட்டு படைக்கலம் ஏந்தி புறப்படுவர்.
இந்த ஆயர்களுக்கு விரோதிகள் யாரும் இல்லை, தனிப்பட்ட விரோதிகள் யாரும் இல்லை. கண்ணனின் விரோதிகளே அவர்களுக்கும் விரோதிகள், எதிரிகள். அடுத்ததாக சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே என்ற வார்த்தைக்கான பொருள், குற்றமற்ற வீரமுடையவர்கள் ஆயுதமற்றவரோடு போரிட மாட்டார்கள், விரோதி வர பார்த்திருக்க மாட்டார்கள், அவர்கள் இருக்கும் இடம் சென்று போரிட்டு வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட கோவலர் கோபாலர்களின் குடியில் வந்து பிறந்த பொற்கொடி போன்றவள் இவள். ஜனக குலத்திற்கு சீதை போல ஊருக்கு ஒரு பெண், கொடி போன்ற இடை உடையவள், பொய்யோ எனும் இடையாள் என்ற பொருள் போல. அடுத்ததாக புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் என்ற வார்த்தைக்கான பொருள், நாகம் வெளியே வந்தால் மண் முதலிய அழுக்குப்படுகிறது, புற்றுக்குள்ளே தூய்மையாக பளபளப்புடன் விளங்குகின்றது. அப்படிப்பட்ட நாகத்தை போன்ற மறைவிடம் உடையவள் புலனடக்கத்தை குறிப்பதாக இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, புற்றிலிருக்கும் பாம்பு பாதுகாப்பாக இருப்பதால் பயமற்று இருக்கும். அதை போன்று கண்ணனையே கணவனாக ஏற்றுக்கொண்டதால் இவளும் பயமற்று உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை குறிக்கிறது. கற்பின் திறத்திற்கு பாம்பை உவமையாக சொல்வது இலக்கிய மரபு. எனவே ஆயர்குல பெண் கற்புடையவள் என்பதை உணர்த்துவதாக அமைகின்றது. புனமயில் என்றால் சோலையில் தோகை விரித்து உலவும் மயில் போன்ற சாயல் உடையவள் இவள் என்று அர்த்தம். போதரா என்றால் அந்த மயில் நடையை நாங்கள் காண வேண்டும், நீ நடந்து வந்து கதவை திறக்க வேண்டும். ஆயர்பாடியில் உள்ள இந்த மயில் சுதந்திரமானவள், எனவே புனமயில் என்று அழைக்கப்படுகின்றாள். அது மட்டுமல்ல, கண்ணனை முகில்வண்ணன் என்று சொல்லியதற்கேற்ப இவளை மயில் என்றதும் முகிலை கண்டால் மயில் மகிழும், நீ ஏன் உறங்குகின்றாய் என்று கேட்பது போல் ஆகும். அடுத்ததாக சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து என்ற வார்த்தைக்கான பொருள், ஆயர்பாடியில் எல்லோருமே உறவினர்கள், இந்த கிராமம் முழுவதும் உறவினர்களாக உள்ள ஊர் அது. அடுத்ததாக நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட என்ற வார்த்தைக்கான பொருள், வீட்டு வாசலில் வந்தவர்களை வா என்று அழைக்க வேண்டாமா? நீ புனமயில், உனக்கேற்ற முகில்வண்ணன் அவன், மேகமான அவன் பெயரை நாங்கள் கூறுகின்றோம், பாடுகின்றோம். அவன் பெயரை கூறுவது வீடு பேற்றையே தரும். பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாமே என்று திருவாய்மொழியில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக சிற்றாதே பேசாதே என்ற வார்த்தைக்கான பொருள், அவன் பெயர் கேட்டால் நெஞ்சுருகி கண்கள் பணிக்க நிற்கும், சோறும் என்று மெய்ப்பாடுகள் தோன்றும். நீயோ அசையாமல் கிடக்கின்றாய், வாய் திறந்தும் பேசவில்லை. ஆனால் நீ மனத்திற்குள்ளே கண்ணனை எண்ணி அந்த இன்பத்திலேயே திளைத்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்பது போலாகும். அடுத்ததாக செல்வ பெண்டாட்டி என்ற வார்த்தைக்கான பொருள், நீ எல்லா வகையிலும் அவனுக்கேற்றவள்தான். அதற்காக எங்களை விட்டு தனியாக இப்படி இருக்கலாமா? எங்களுடன் சேர்ந்து அவனை காண வர வேண்டாமா? அடியார் குழாங்களை உடன் கூடுவது என்று கோலோ என்று இந்த குழாத்தை நீ எதிர்பார்த்து கண்கள் பணித்திருக்க வேண்டும்.
அடுத்ததாக நீ எற்று குறங்கும் பொருள் என்ற வார்த்தைக்கான பொருள், உன் உறக்கத்தில் பொருளே இல்லை, உடன் எழுந்து வா. நீ அவனுக்கு உகந்தவளாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் தொண்டு செய்யவாவது நாங்கள் வேண்டும் என்று அழைக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். பூதத்தாழ்வாரை ஒத்த பக்தி பரவசமான ஒரு பெண் அந்த கோபிகை இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுகின்றார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.